வணக்கம். ஃபர்ஸ்ட் நியூஸின் பிரதான செய்திகள். செய்திகளோடு இணைந்திருக்கும் நான் கிருபா தமிழ்வெளி. விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னதாக முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள். நான் மீண்டும் அமெரிக்க அதிபரானால் உக்ரைன் ரஷ்யா போரை ஒரே நாளில் நிறுத்திவிடுவேன், ட்ரம்ப் தெரிவிப்பு. நேபாள கம்யூனிஸ்ட் ஆதரவு வாபஸ். நேபாளத்தில் மீண்டும் ஆட்சி கவிழ்ப்பு முயற்சி. பிரதமர் பிரசந்தா பதவி விலக மறுப்பு. கென்யாவில் இளைஞர்களின் போராட்டம் தீவிரமாகிறது. ஜனாதிபதி வேட்பாளரிலிருந்து பைடன் விலக வேண்டும். கான்ஜூனிலிருந்து பாலஸ்தீனர்களை துரத்தும் இஸ்ரேல். ஷாங்காய் ஒத்துழைப்பு உச்சி மாநாடு துவங்கியது. உக்ரைன் ரஷ்யா போரை தீவிரமாக்கும் நேட்டோ நாடுகள். இனி விரிவான செய்திகள். நான் மீண்டும் அமெரிக்க அதிபரானால் உக்ரைன் ரஷ்யா போரை ஒரே நாளில் முடிவுக்கு கொண்டு வருவேன் என ட்ரம்ப் சூளுரைத்துள்ளார். அமெரிக்க அதிபர் தேர்தலில் குடியரசுக் கட்சி வேட்பாளராக ட்ரம்ப் மீண்டும் போட்டியிடுகிறார். இவர் தன் பிரச்சாரத்தில் தற்போதைய அதிபர் ஜோன் பைடனின் அரசியல் செயற்பாடுகள் குறித்து பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார். அதிபர் தேர்தல் தொடர்பான பைடன் ட்ரம்ப் விவாதத்தில் ட்ரம்பின் கையே ஓங்கியுள்ளது. கடந்த வாரம் பைடனுடன் நடந்த விவாதத்தில் ரஷ்ய அதிபர் புடினால் மதிக்கப்படும் சிறந்த நபர் அமெரிக்க அதிபராக இருந்திருந்தால் உக்ரைன் புடின் ஆக்கிரமித்திருக்க மாட்டார் என தெரிவித்துள்ளார். இதேபோல் தன் பிரச்சாரங்களிலும் நான் அமெரிக்க அதிபராக மீண்டும் தேர்ந்தெடுக்கப்பட்டால் உக்ரைன் ரஷ்யா போரை ஒரே நாளில் முடிவுக்கு கொண்டு வருவேன் என ட்ரம்ப் பேசி வருகிறார். இந்த நிலையில் ரஷ்யாவுக்கான ஐநா தூதர் வாசிலி நெபன்சியா நேற்று செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது கடந்த 2022 ஏப்ரலில் உக்ரைனுடன் ரஷ்யா ஒரு ஒப்பந்தத்தை நெருங்க முயன்றபோது உக்ரைனின் மேற்கத்திய ஆதரவு நாடுகள் ஒப்பந்தத்தை தடுத்தன. ரஷ்யாவுடன் தொடர்ந்தும் போரிடுமாறு உக்ரைனுக்கு அறிவுறுத்தின. இப்போது உக்ரைன் அதிபர் அமைதி ஒப்பந்தம் என்ற பெயரில் நகைச்சுவை திட்டம் ஒன்றை தூக்கிக் கொண்டு ஓடிக்கொண்டிருக்கிறார் என்று விமர்சித்துள்ளார். நேபாளத்தில் பிரதமர் கமல் தகல் பிரசந்தா தலைமையிலான அரசுக்கு கடந்த 4 மாதங்களாக வழங்கி வந்த ஆதரவை நேபாள கம்யூனிஸ்ட் கட்சி திரும்ப பெற்றுக் கொண்டது. அதே சமயம் இருபெரும் கட்சிகளான நேபாளி காங்கிரஸ் மற்றும் நேபாளம் கம்யூனிஸ்ட் ஒருங்கிணைந்த மார்க்சிஸ்ட் மற்றும் லெனினிஸ்ட் கட்சிகள் இணைந்து புதிய அரசு அமைக்க நேற்று முன்தினம் ரகசிய ஒப்பந்தம் செய்து கொண்டன. இந்த நிலையில் பிரதமர் பதவியை ராஜினாமா செய்ய மாட்டேன் என்றும் நாடாளுமன்றத்தின் நம்பிக்கை வாக்கெடுப்புக்கு தயார் என்றும் பிரசந்தா கூறியுள்ளார்.
ஏகாதிபத்திய நலன்களை மட்டுமே கொண்ட சர்வதேச நாணய நிதியத்தின் வழிகாட்டுதலில் கொண்டுவரப்பட்ட புதிய பொருளாதார மசோதாவிற்கு எதிரான கென்ய மக்கள் மிக பெரும் போராட்டத்தை துவங்கினர். இந்த போராட்டத்தை தொடர்ந்து ஜனாதிபதி வில்லியம் ட்ரூடோ மசோதாவை அமலுக்கு கொண்டுவர மாட்டோம் என உறுதியளித்துள்ளார். எனினும் ஏகாதிபத்திய ஆதரவு ஜனாதிபதி பதவி விலக வேண்டும் என அந்நாட்டு இளைஞர்கள் தலைநகரில் நடத்தி வரும் போராட்டம் ஒவ்வொரு நாளும் தீவிரமடைந்து வருகிறது. அமெரிக்காவின் ஜனநாயக கட்சியின் சார்பில் ஜனாதிபதி வேட்பாளராக உள்ள பைடன் போட்டியிலிருந்து விலகிக் கொள்ள வேண்டும் என அக்கட்சியின் MP கூறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புடன் நடந்த விவாத நிகழ்ச்சியில் பைடனின் மோசமான விவாதத்தை தொடர்ந்தும் அவருக்கு கடும் விமர்சனங்கள் எழுந்து வருகிறது. இந்த நிலையில் லாயிட் டோகெட் என்ற ஜனநாயக கட்சி MP தெரிவித்துள்ள கருத்து அவரது கட்சிக்குள்ளாகவே எதிர்ப்புகள் உருவாக தொடங்கியுள்ளதை காட்டுகிறது. காசாவின் தெற்கு நகரமான கான்யூனிலிருந்து பாலஸ்தீனர்களை இடம்பெயர இஸ்ரேல் மிரட்டி வருகிறது. இதனால் ஆயிரக்கணக்கான மக்கள் அப்பகுதியை விட்டு வெளியேறி வருகின்றனர். இஸ்ரேலின் இந்த அடாவடித்தனத்தால் அப்பகுதியில் உள்ள 2,50,000 பாலஸ்தீனர்கள் பாதிப்படைவார்கள் என தெரிய வந்துள்ளது. கான்யூனில் இஸ்ரேல் இராணுவத்தால் முற்றிலுமாக அழிக்கப்பட்டுவிட்ட நிலையில் சில நாட்களுக்கு முன் அப்பகுதிக்கு மக்கள் மீண்டும் சென்ற நிலையில் இடம்பெயர மிரட்டியுள்ளது இஸ்ரேல். 2024ஆம் ஆண்டுக்கான ஷாங்காய் ஒத்துழைப்பு உச்சி மாநாடு கஜகஸ்தான் தலைநகர் அஸ்தானாவில் இன்று ஜூலை 3 துவங்கி 4 வரை நடைபெற உள்ளது. நிலையான அமைதி மற்றும் வளர்ச்சிக்கான தேடல் என்ற முழக்கத்தின் கீழ் இந்த மாநாடு நடைபெறுகிறது. இந்த மாநாட்டில் கூட்டமைப்பின் உறுப்பு நாடுகளின் தலைவர்கள் பன்முக ஒத்துழைப்பை மேலும் அதிகப்படுத்தவும் அதன் செயல்பாடுகளை மேம்படுத்துவதற்கான வாய்ப்புகள் குறித்து விவாதிப்பார்கள் என கூறப்பட்டுள்ளது. நேட்டோ நாடுகள் உக்ரைன் ரஷ்யா போரை தீவிரமாக்க முடிவு செய்துள்ளன. இதற்காக உக்ரைனுக்கு அடுத்த ஆண்டு 4305 கோடி டாலர்கள் அளவில் நிதியளிக்க ஒப்புக்கொண்டுள்ளன. இதனை மேற்கு ஐரோப்பிய தூதர் உறுதி செய்துள்ளார். நேட்டோ பொதுச் செயலாளர் உக்ரைனுக்கான இராணுவ உதவி தொடர்ந்து வழங்க வேண்டும் எனவும் அதற்கான நிதி வழங்குவதை உறுதி செய்ய வேண்டும் எனவும் உறுப்பு நாடுகளை வலியுறுத்தியுள்ளதாக கூறப்பட்டுள்ளது.
இத்துடன் எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தரமான செய்திகளை உடனுக்குடன் தாமதமின்றி தெரிந்து கொள்ள தொடர்ந்தும் எம்மோடு இணைந்திருங்கள். நன்றி.